வணக்கம். malarattum vasantham இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம் வாழ்வில் வரக்கூடிய பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள உதவியாக இருப்பது சுய கௌரவமே. இந்த சுய கௌரவத்தை எப்படி அடையலாம், இதை பற்றி தான் இன்று நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நாம் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க வந்துள்ளார் நமது பிரம்மகுமாரர் சகோதரர் டாக்டர் பாண்டியமணி அவர்கள். இவர்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இந்த ராஜயோகாவை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார்கள். இவர்கள் பிரம்மா குமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குநராய் இருக்கிறார்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
பிரதர், சென்ற நிகழ்ச்சியில நாம் சுய கௌரவத்தை அதிகப்படுத்த நான்கு விதமான படிகளை பற்றி பார்த்தோம். இன்று வந்து மீதம் இருக்கக்கூடிய நான்கு படிகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதை பற்றிய ஒரு விளக்கம் நீங்கள் தர முடியுமா?
நிச்சயமாக. முந்தைய நிகழ்ச்சியில் நாம் அடிப்படையான நான்கு படிகளை பார்த்தோம். அந்த படிகளை என்னென்ன அப்படின்னாக்கா, சுய அடையாளம், சுய மதிப்பு உயர்வு, சுய திருப்தியை அடைதல், நான்காவது சுய தகுதி. இந்த நான்கு பற்றி தான் பார்த்தோம். இப்போ இன்றைய நிகழ்ச்சியில் அடுத்த நான்கு படிகளை பார்க்கின்றோம். அந்த நான்கு படிகளாவன சுய மரியாதை, சுய பொறுப்பேற்றல், சுய தைரியம் மற்றும் சுய நம்பிக்கை. இந்த நான்கு படிகளையும் நாம் ஒவ்வொரு படிகளாக கடந்து செல்லும்போது தான் நம்மகிட்ட அந்த சுய கௌரவம் என்பதை நாம் அடையவும் முடியும், அதை நமக்குள்ளே தக்க வைத்து கொள்ளவும் முடியும், அதை நம்மால் அதிகரிக்கவும் முடியும். இந்த மூன்றுக்குமே ரொம்ப ஆதாரமாக இருப்பது தான் இந்த படிகளாவன. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிசயமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவைகள் ஒன்றோடுக்கு ஒன்று தொடர்புடையவை. ஒரு படி ஏறாமல் அடுத்த படிக்கு நம்ம போக முடியாது. இப்படி ஒரு கனெக்ஷன், ஒரு தொடர்பு அதில் இருக்குது. அதை விட இன்னொரு அதிசயமான விஷயம் என்னென்னா, இந்த எட்டையும் நாம் ஒரு சைக்கிளில் ஒரு வட்டத்தில் வச்சோன்னாக்கா எதிர்மறையான அந்த ஒவ்வொரு தகுதிகளும் திறமைகளும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டவையாக இருக்கின்றன. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டேன்னாக்கா, நம்மளுடைய சுய அடையாளத்தினுடைய ஆதாரத்தில் தான் நம்மளுடைய சுய மரியாதை இருக்கின்றது. ஒன்றுக்கொன்று தொடர்புடையாக இருக்கின்றது. அந்த தொடர்புகள் எப்படிப்பட்டவை என்பதைத்தான் இன்றைய நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்க போகின்றோம்.
சென்ற நிகழ்ச்சியில ரொம்ப அழகா சொன்னீங்க, சுய அடையாளம் என்றால் நான் ஒரு உயிர் என்று கூறினீர்கள். இந்த சுய அடையாளத்திற்கும் சுய மரியாதைக்கும் உள்ள தொடர்பு என்ன என்று கூற முடியுமா?
நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கூட இந்த காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி சுயமரியாதை இயக்கம்தான் ஒரு இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்டது. அந்த சுயமரியாதை இயக்கத்திலிருந்து தான் பலவிதமான புது புது கட்சிகள் உருவாகி இன்றைக்கி இந்த நாட்டையே ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆக இதுக்கு ஆதாரமாக இருந்தது வந்து சுயமரியாதை என்ற குணம்தான். ஏன்னா இதற்கு முன்னாடி அந்த சுயமரியாதையை நாம் இழந்தனால்தான் நம்மால் பிறரிடமிருந்து மரியாதையை கூட பெற முடியாமல் போய்விட்டது. இந்த ஜாதியினுடைய பிரிவின் காரணத்தினாலையும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற ஒரு காரணத்தினாலையும் தாழ்வுற்று இருந்த மக்கள் தன்னைத்தான் தாழ்மையாக நினைத்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்குள் இந்த சுயமரியாதை என்பது அறவே இல்லாமல் ஆகிவிட்டது. அந்த நேரத்தில்தான் ஈவேரா பெரியார் போன்றவர்கள் இந்த சமுதாய நலத்திற்காக ஒரு புது இயக்கத்தை உருவாக்கினார்கள். அதைத்தான் சுயமரியாதை இயக்கம் என்று கூறுகின்றார்கள். ஆக முதலில் பிறரிடமிருந்து நாம் மரியாதையை பெற வேண்டுமென்றால், பிறரிடமிருந்து நாம் ரெஸ்பெக்ட் பெற வேண்டுமென்றால் முதலில் தன் மீதான அந்த சுயத்திற்கான மரியாதை அத்தியாவசியமாக ஆகின்றது. சாதாரணமாக உலகத்தினர் வெளிமுற பார்வையாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய சாய்ஸ் எப்பொழுதும் வெளிப்புறமாக இருக்கின்றது. நாம் கூட பாருங்க, சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் நாம் அப்படின்னு நினச்சோன்னாக்கா ஏதாவது ஒன்று அடைந்தால்தான், நமக்கு ஏதாவது ஒன்று கிடைத்தால்தான் நம்மால் மகிழ்வாக இருக்க முடியும் என்று நினைக்கின்றோம். ஆனால் உண்மையில் மகிழ்ச்சி என்பது உள்ளிருந்து வெளிவருப்பதை தவிர வெளியிருந்து உள்ளே செல்லுவது அல்ல. அதே போன்றுதான் எந்த ஒரு குணமானாலும் சரி, எந்த ஒரு சக்திகளானாலும் சரி, அனைத்தும் உள்ளிருந்தே வெளிப்புறமாக வெளிவருகின்றது. ஆகவேதான் உங்களுடைய தேர்வு உள்முகமானதா அல்லது வெளிமுகமானதா என்பது முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இந்த சுய கௌரவத்திற்கு கூட நாம் முதலில் இந்த கேள்வியை கேட்க வேண்டும். எனது தேர்வு உள்முகமானதா அல்லது எனது உறவு வெளிமுகமானதா? ஏனென்றால் எப்பொழுது உள்ளிருந்து வெளிப்படுத்துகின்றோமோ அதுவேதான் நமக்கு பிரதிபலனாக அடைகின்றோம். ஆகவேதான் எது ஒன்றும் உள்ளிருந்து வெளிப்படுகின்றது என்பதை உணரும்பொழுதுதான் நான் ஒரு படைப்பாளன், நான் ஒரு படைப்பாளி என்று நமக்கு நாமே சுய அதிகாரத்தையும் பெற முடிகின்றது, சுய பொறுப்பையும் ஏற்றுக்கொள்பவர்களாக நாம் ஆக முடிகின்றது.
இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, எது நல்லது நடந்தாலும் அது நான் செய்தேன், எது தீமை நடந்தாலும் அது நீ செய்தாய் என்று கூறுகிறார்கள். எந்த நல்லதற்கும் தான் பொறுப்பேற்கிறார்கள், எந்த தீமை நடந்தாலும் மற்றவர்கள் மேல் அந்த பழியை எடுத்து போட்டு விடுகிறார்கள்.
இதை பற்றிய ஒரு விளக்கம் நீங்க தர முடியுமா? இதற்கும் சுய கௌரவத்திற்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கிறதா?
நிச்சயமாக நம்ம ஏற்கனவே கூறியபடி சுய கௌரவத்தை அடைவதற்கு நாம் ஐந்து படிகளை கடந்து வந்துட்டோம். இந்த ஆறாவது படி தான் சுய பொறுப்பேற்றல். நம்ம நாம் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று ஆங்கிலத்தில் கூறுகின்றோம். இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் பொழுது தான் நாம் அதிலிருந்து தவறாமல் காரியங்களை சரியாகவும் சிறப்பாகவும் நம்மளால் செய்ய முடிகின்றது. ஆனால் இன்றைய உலகத்தில் பார்த்தீங்கன்னா, ஒன்று பிறரை குறை கூறுகின்றார்கள், அல்லது சுற்றுப்புற சூழலை குறை கூறுகின்றார்கள், அதுவும் இல்லை என்றால் என்னுடைய தலைவிதி என்று தலைவிதியை குறை கூறுகின்றார்கள். தான் சுயமாக நானே அதற்கு காரணம், என்னால் தான் இப்படி விளைந்தது என்று யார் ஒருவரும் கூட பொறுப்பேற்றுக்கொள்ள விரும்புவதே இல்லை. இதற்கு முக்கியமான காரணம் என்றால் தேக உணர்வு தான். தேக அபிமானம் என்று கூறுகின்றோம். அந்த தேக உணர்வின் காரணத்தினால் என்னை பிறர் என்ன நினைப்பார்கள், என்னை பற்றி பிறர் மதிப்பீட்டை எவ்வாறு செய்வார்கள் என்ற கேள்விகளை மனதில் எழுப்பிக் கொள்ளுகின்ற காரணத்தினால்தான் இந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் யார் ஒருவர் தன்னுணர்வோடு இருக்கின்றார்களோ, யார் ஒருவர் ஆன்மீக விழிப்புணர்வோடு இருக்கின்றார்களோ, யார் ஒருவர் தன்னைத்தான் இந்த அழியாத ஆத்மா என்று உணர்கின்றார்களோ, அவர்கள் எப்பொழுதும் இந்த சுய பொறுப்பேற்றுதலை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். அந்த சுயமாக பொறுப்பேற்று காரியங்களை செய்கின்ற காரணத்தினால் அவர்களுடைய காரியங்கள் சிறப்பானதாக, சரியானதாக, முறையானதாக, நேரத்திற்கு ஏற்றவாறு நடைபெறுகின்றது. ஆகவேதான் நாம் முக்கியமாக கூறுகின்றோம், எப்பொழுது நாம் சுய மதிப்புணர்வு உடையவர்களாக இருக்கின்றோமோ அதற்கு ஏற்றவாறு தான் நாம் சுய பொறுப்பை ஏற்றுக்கொள்பவராகவும் இருக்கின்றோம். இது இரண்டிற்கும் இடையில் தொடர்பு உண்டு. எந்த அளவு நாம் சுய பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய மதிப்பு உணர்வு என்பது உயர்வுடையதாக ஆகின்றது. ஒன்றை ஒன்றை தொடர்பு உடைய காரணத்தினால்தான் இதன் ஒவ்வொரு பகுதியும் நமக்கு அத்தியாவசியமானதாக, இன்றியமையாததாக, நமக்கு அவசியமானதாக ஆகிவிடுகின்றது. உதாரணமாக, யார் ஒருவராவது எந்த ஒரு காரணத்தினாலேயோ எனக்கு இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்துவிட்டது என்றால் அதற்கு நானே பொறுப்பு என்று ஏற்றுக்கொள்வதில்லை. பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அதன் நடந்த விளைவுகளின் காரணங்களை நாம் சரியாக புரிந்து கொள்ள முடிகின்றது. அந்த காரணங்களை புரிந்து கொள்ளும் பொழுதுதான் அவற்றை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் நமக்கு புரிபட வருகின்றது. உதாரணமாக, ஏற்றுக்கொள்ளுதல் என்ற மனப்பான்மையை நாம் அடைவதற்கு அந்த கண்டறியக்கூடிய சக்தி நமக்கு தேவையாக இருக்கின்றது. இது ஒரு உள் சக்தியாக இருக்கின்றது. இந்த உட்புறமான சக்தியை நாம் அதிகரித்து கொள்வதற்கு இந்த சுயத்திற்கு நாம் அதிகாரம் அளிக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆகவே சுய பொறுப்பேற்றல் என்பது நமது சுய கௌரவத்திற்கு ஒரு முக்கியமான படியாக இருக்கின்றது. ஏனென்றால் யார் ஒருவர் தன் மீது பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் எந்த ஒரு செயலையும் கூட பொறுப்பாக செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் எதை எப்படி எப்பொழுது செய்ய வேண்டுமோ அதை அப்படி அவ்வொழுது செய்யாமல் விட்டுவிடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக ஆகின்றது. ஆகவேதான் நாம் கூறுகின்றோம், யார் ஒருவர் சுய பொறுப்பேற்றவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் சுய கௌரவத்தை தங்களுக்குள் தக்க வைத்து கொள்ள முடியும்.
கொள்ள முடியும். சில நேரங்களில் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சுய தைரியம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. சில நேரங்களில் அதோடைய குறைபாடு காணப்படுகிறது. இதற்கும் சுய கௌரவத்திற்கும் உள்ள ஒரு தொடர்பு என்ன?
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. தைரியம் வந்து நமக்கு எல்லா நேரத்திலையும் இருக்கிறது இல்லை. அதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, நம்மளுடைய கடந்த கால வாழ்க்கையினுடைய அனுபவமாக இருக்கலாம், அல்லது சுற்றுப்புற சூழல் நமக்கு ஒத்துழைக்காம இருக்கின்ற ஒரு காரணமாக இருக்கலாம், அல்லது பிறருடைய ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்காமவும் போகலாம், அல்லது நம்மளுடைய உறவு முறைகளில் இணக்கம் இல்லாமல் இருக்கவும் இருக்கலாம். இப்படிப்பட்ட காரணங்களால்தான் நம்மளுடைய தைரியத்தை நாம் இழக்கின்றோம். ஆனால் அந்த தைரியம் எப்பொழுது நம்மளிடம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லாமல் இருக்கிறதுக்கும் பல காரணங்கள் இருக்கின்றன. இந்த தைரியத்தை நாம் நாம் வரவழைத்து கொள்வதற்கு சுயத்தை பற்றிய அறிவு நமக்கு அவசியமாக இருக்கின்றது. சுயம் என்றால் என்ன, அதனுடைய இயல்புகள் என்ன, அதனுடைய இயற்கையான தன்மைகள் என்ன, நேச்சுரல் நேச்சர் என்று கூறுகின்றோம். ஆக ஆன்மீகத்தில் கூட பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யாருக்கு தைரியம் இருக்குமோ அவங்களுக்கு தான் இறைவனுடைய உதவி கிடைக்கின்றது என்று. அதை சொல்லும்போது ஹிம்மத்தே பச்சே மததே குதா என்று கூறுவார்கள்.
God helps.
தைரியமுள்ள குழந்தைகளுக்கு தான் இறைவனுடைய உதவி கிடைக்கின்றது என்று. ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னு வச்சிங்க, அதை இறைவன் அறிவார். நம்ம எதையாவது கேட்குறோன்னு வச்சிங்க, அவர் அதை கவனமாக கேட்பார், லிசன் பண்ணுவார். அதே நேரம் நமக்கு எதையாவது அவர் கொடுக்க வேண்டுமென்றால் நாம் நம்முள்ள தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு சுலபமான வழி. இறைவனுடைய உதவியை பெறுவதற்கு நம்மளுடைய தைரியத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த ஆன்மீக முயற்சியில் கூட பார்த்தீங்கன்னா, ஆன்மீக வழியில் நீங்கள் நடைபெறும் பொழுது ஆரம்பத்தில் உங்களுக்கு பல எதிர்ப்புகள் வருகின்றன, பல பிரச்சனைகள் வருகின்றன, பலவிதமான விஷயங்களை நீங்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கின்றது. அதைவிட உங்களுக்கு சவாலாக அமைந்து விடுவது உங்களுடைய பலவீனமாகும், உங்களுடைய குறைகளாகும். இந்த குறைபாடுகளை களைந்து உங்களுடைய பலவீனத்தை நீக்கி பலமுடையவராக நீங்கள் ஆக வேண்டுமென்றால் உங்களுக்கு சுய தைரியம் என்பது அத்தியாவசியமாக ஆகின்றது. அந்த தைரியத்தை நீங்கள் இழக்கும்போது எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் சிறப்பாக செய்ய முடியாது, அதை நீங்கள் திறம்பட செய்ய முடியாது. அதைவிட முக்கியமானது என்னவென்றால், புதியதான எதை ஒன்றையும் நீங்கள் தேர்வு செய்ய மாட்டீர்கள். ஏனென்றால் மனித மனதினுடைய இயல்பே என்ன என்றால், புதிதாக ஏதாவது ஒன்றை செய்ய முற்படும் முன் அது சந்தேகத்தை கிளப்புகின்றது. அதை என்னால் முடியுமா முடியாதா, நான் செய்தால் அதில் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, அது காலத்திற்கேற்ப உகந்ததா இல்லையா, இதை பிறர் ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்று பலவிதமான கேள்விகளை எழுப்பி அந்த புது முயற்சியை செய்வதற்கான வழியை தடுத்து விடுகின்றது நம்முடைய பலவீனமான மனமானது. ஆனால் எப்பொழுது நாம் ஆன்மீக வழியில் முற்படுகின்றோமோ, எப்பொழுது நமது தைரியத்தை, சுய தைரியத்தை அதிகரித்து கொள்கின்றோமோ, அப்பொழுது புதுமையான முறைகளை நாம் கைக்கொள்வது நமக்கு எளிதாக ஆகிவிடுகின்றது. உதாரணமாக, இத்தனை ஜென்மங்களாக, கடந்த அறுபத்தி நான்கு ஜென்மங்களாக நாம் நம்மை மனிதன் என்றும் உடல் என்றும் அழியக்கூடிய உடல் என்றும் ஆண் என்றும் பெண் என்றும் தான் நினைத்து வந்தோம். இப்பொழுது நமக்கு இந்த ஆன்மீக அறிவு கிடைத்து விட்டது. நான் இந்த அழியக்கூடிய உடல் அல்ல, நான் என்றுமே அழியாத ஒரு உயிர், ஒரு சக்தி, ஒரு ஆத்மா என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆக நான் இப்பொழுது ஆத்ம உணர்வுடன், என்னுடைய இயல்பான உணர்வுடன் நான் இருந்து செயல்களை செய்ய வேண்டுமென்றால் நிச்சயமாக அது எனக்கு பல சவால்களை கொடுக்கின்றது. அந்த சவால்களை நான் எதிர்கொள்வதற்கு எனக்கு தேவையாக இருக்கின்றது இந்த சுய தைரியமாகும். இந்த தைரியம் என்பது நமக்கு பல வழிகளில் இந்த ஆன்மீக வழியில் கிடைக்கின்றது. உதாரணமாக, என்னுடைய தந்தை இறைவன் என்பதை நான் உணர்ந்து கொள்ளும்போது அவர் தந்தை மட்டுமல்ல, அவர் தாயாகவும் இருக்கின்றார், ஆசிரியனாகவும் இருக்கின்றார், சத்குருவாகவும் இருக்கின்றார், என்னுடைய நண்பனாகவும் இருக்கின்றார், ஏன் என்னுடைய நாயகனாகவும் இருக்கின்றார் என்று நான் நினைக்கும் பொழுது எனக்கு அதன் மூலமாக அளப்பரிய தைரியம் என்பது கிடைத்து விடுகின்றது. என் கூட இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் என்ற அந்த உணர்வே எனக்கு தைரியத்தை அளிக்கின்றது. ஆக நான் ஒரு தைரியசாலியான ஆத்மா, நான் சாதாரண ஆத்மா கிடையாது, என்னுடைய துணைக்காரனாக இறைவனே இருக்கின்றார் என்று நான் நினைக்கும் பொழுது அது வெறும் நினைப்பாக இல்லாமல் ஒரு உணர்வாக ஆகிவிடும் போது, அது ஒரு நம்பிக்கையாக ஆகிவிடும் போது அது எனக்கு நிறைய தைரியத்தை அளிக்கின்றது. ஆக சுய தைரியத்தினுடைய ஆதாரத்தில் தான் நாம் அடுத்தபடியை எட்ட முடியும் என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிறவங்களிடையே சுய நம்பிக்கை என்பது மிகவும் குறைந்து விடுகிறது. இது எதனால் ஏற்படுகிறது என்பதை பற்றிய ஒரு விளக்கம் தர முடியுமா?
அதாவது காலத்தினுடைய ஒரு கட்டாயம் அல்லது கால சுழற்சியில் நாம் மேலிருந்த நிலையிலிருந்து கீழான நிலைக்கு வந்து விடுகின்றோம். இந்த நிலைக்கு வந்து விடுகின்ற காரணத்தினால்தான் நமது நம்பிக்கையை கூட நாம் இழந்து விடுகின்றோம். இந்த நம்பிக்கை என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். நம்பினார் கைவிடப்படுவதில்லை என்று கூறப்படுகின்றது. யார் ஒருவருக்கு இறை நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்களுக்கு இறைவன் உதவியை செய்கின்றார். அவர் கூடவே இருக்கின்ற அனுபவத்தையும் நாம் நன்றாக செய்ய முடிகின்றது. இதற்கு ஆதாரமாக இருப்பது நம்மளுடைய சுய நம்பிக்கை. நம் மீது நமக்கு முதலில் நம்பிக்கை இருக்க வேண்டும். என்னால் முடியும் என்று நினைத்தால் மட்டும்தான் உங்களால் முடியும். என்னால் முடியாது என்று நீங்கள் ஒரு முடிவு எடுத்து விட்டீர்களானால் உங்களால் எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்விக்க முடியாது. ஏனென்றால் நீங்களே இந்த முடிவை எடுத்து விட்டீர்கள், என்னால் முடியாது என்று. ஆகவே என்னால் முடியும் என்று எந்த அளவுக்கு உங்களிடம் நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக அமைய முடியும். அதாவது முடியாத ஒன்றை செய்து காட்டுவதுதான் நம்மளுடைய நம்பிக்கையின் ஆதாரத்தில் நாம் அடையக்கூடிய ஒரு சிறப்பு இயல்பாகும். அதாவது என்னால் முடிந்ததை நான் செய்துவிட்டால் அது ஒன்றும் என்னுடைய சிறப்பு அல்ல. ஆனால் என்னால் முடியாததை நான் செய்துவிட்டால் அதுதான் என்னுடைய சாதனையாக ஆகின்றது. எப்பொழுது நாம் சாதனையை படைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமோ அப்பொழுதுதான் நம்முள் அந்த புத்துணர்வு என்பது ஆரம்பமாகின்றது. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சுழற்சியாகத்தான் இருக்கின்றது. எப்பொழுது நமக்கு இந்த தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கின்றதோ அதனுடைய ஆதாரத்தில்தான் நம்மளுடைய முதல் படியான சுய அடையாளமும் ஆதாரத்தில் இருக்கின்றது. ஆக நம்மளுடைய சுய நம்பிக்கை எந்த அளவிற்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய சுய அடையாளமும் வருகின்றது. ஆகவே இது ஒரு சுழற்சியாக இருக்கின்றது. இதில் எது ஆரம்பம் எது முடிவு என்று கூறுவதை விட எதிலிருந்து நாம் ஆரம்பிக்கின்றோம் என்பதை பார்க்கும்பொழுது சுய அடையாளம்தான் முதல் படியாக இருக்கின்றது. ஆக நமது இறுதி படியாக எட்டாம் படியாக இருக்கின்றது இந்த சுய நம்பிக்கையாகும். இந்த சுய நம்பிக்கையின் ஆதாரத்தில்தான் நாம் நம்மளுடைய செயல்களை செய்ய முடிகின்றது. உதாரணமாக இன்றைய சூழ்நிலை, தற்காலம் என்பது கலியுகத்தில் இருக்கின்றது. கலியுகத்தில் அனைத்துமே கூட தமோ பிரதானமாக இருக்கின்றது. தமோ நிலையிலும் ஒரு மீ மேலான மிகவும் கீழான நிலையை நாம் அடைந்து விட்டோம். ஆக நேரத்திற்கு ஏற்ப நம்மால் செய்ய முடிவது செய்ய முடியாதது என்று பிரித்து பார்க்கும்போது பல நல்ல விஷயங்களை நாம் செய்ய முடியாமல் இருக்கின்றோம். சில நேரம் பார்த்தீங்கன்னா நடைமுறை வாழ்க்கையில் நாம் இப்படி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் பேசிடுறோம். இப்படி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் நடந்துடுறோம். அதுக்கு பல காரணங்களை நாம் கற்பித்து கொள்கின்றோம். என்னுடைய பழைய பழக்க வழக்கம், என்னுடைய பழைய சம்ஸ்காரம், என்னுடைய சூழ்நிலை அப்படி இருந்தது, அவர்கள் இப்படி நடந்து விட்டதனால் நான் இப்படி நடந்து கொண்டேன் என்றெல்லாம் நாம் கூறுகின்றோமே தவிர இதில் எதுவும் சுய பொறுப்பேற்றலாக இருக்க முடியாது. ஆனால் யார் ஒருவர் ஆன்மீக வழியில் செல்லுகின்றார்களோ அவர்கள் சுய பொறுப்பேற்றலை கொண்டுள்ளவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் எதனொன்றிற்கும் நானே காரணம் என்று ஏற்றுக்கொள்வதனால் அதனுடைய பலவீனத்தையும் பலத்தையும் அவர்கள் சரியாக கண்டுகொள்ள முடிகிறது. கண்டு கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் ஏற்கின்ற தீர்மானமானது அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை பிரகாசமுடையதாக செய்துவிடுகின்றது. ஆகவேதான் நாம் என்ன கூறுகின்றோம் என்றால், நாம் பிறரை பழி கூறுவதற்கு பதிலாக சுற்றுப்புற சூழலை நாம் சாக்குப்போக்காக எடுத்துக்கொள்ளாமல் நம்முடைய உறவு முறைகளில் ஒரு இணக்கம் வேண்டுமென்றால், நாம் எப்போதும் வெற்றியாளர்களாக திகழ வேண்டுமென்றால் இந்த சுய நம்பிக்கை என்பது நமக்கு ஆதாரமாக இருக்கின்றது. முதலில் நம்மை நாம் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கைக்கு ஆதாரமாக இருப்பது நம்மளுடைய தகுதிகள், திறமைகள் மட்டுமல்ல, நம்மளுடைய பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய தன்மையும் இருக்கின்றது. ஆக இந்த எட்டு படிகளும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவர்களாக கூட இருக்கின்றன.
பிரதர், இப்போ நீங்க எட்டு படிகளை பத்தி பேசினீங்க. இந்த எட்டு படிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக தான் வருமா? இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
நிச்சயமாக. எப்படி நாம் படியேறி போகும்போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுறோம், கீழான நிலையிலேருந்து மேலான இடத்துக்கு போயிடுறோம். ஆக படிகளை நாம் கடந்து தான் போகணும். அதே மாதிரி ஒவ்வொரு படிகளும் கூட ஒவ்வொரு முறைகளில் ஒவ்வொரு இடத்துல தான் அது அமைந்திருக்கின்றது. ஆனாலும் கூட இவைகளுக்குள்ள ஒரு தொடர்பும் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த தொடர்புகளை தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒன்றை அடுத்து தான் அடுத்ததை செல்ல வேண்டும். உதாரணமாக முதல் படியாக இருப்பது சுய அடையாளம்.
அடையாளம்
அந்த சுய அடையாளத்தை நாம் பெற்றால்தான் சுய மதிப்பு உணர்வை நாம் பெற முடியும்.
மதிப்பு
அந்த சுய மதிப்பு உயர்வு நம்மளுடைய சுய அடையாளத்தின் ஆதாரத்தில் தான் இருக்கின்றது. எப்பொழுது நாம் சுய மதிப்பு உயர்வை பெற்று விடுகின்றோமோ சுய திருப்தி தெரிவுத்தலை நாம் அடைகின்றோம்.
எப்பொழுது சுய திருப்தி தெரிவுத்தலை அடைகின்றோமோ சுய தகுதிகளை நாம் பெறுகின்றோம். ஆக சுய தகுதிகளினுடைய ஆதாரத்தில்தான் சுய மரியாதை என்பது நமக்கு கிடைக்கின்றது. சுய மரியாதையினுடைய ஆதாரத்தில்தான் நாம் சுய பொறுப்பேற்றலை அடைகின்றோம். சுய பொறுப்பேற்றலினுடைய ஆதாரத்தில்தான் நாம் சுய தைரியம் உடையவர்களாக ஆகின்றோம். சுய தைரியத்தினுடைய ஆதாரத்தில் நாம் சுய நம்பிக்கை உடையவர்களாக ஆகின்றோம். இந்த சுய நம்பிக்கையினுடைய ஆதாரமே சுய அடையாளத்தின் ஆதாரமாக ஒரு சுழற்சியை ஏற்படுத்தி விடுகின்றது. ஆக இந்த சுழற்சியில் நாம் வருவதும் நிற்பதும் செல்வதும் நமது நடைமுறை வாழ்க்கையில் தினசரி நடவடிக்கையால் நடந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் நாம் சுய கௌரவத்தை பெறுவதற்கும் அவற்றை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அவற்றை நாம் மேன்முறச் செய்வதற்கும் முக்கியமாக ஆதாரமாக இருப்பது இந்த எட்டு படிகளை என்று நான் கூற விரும்புகின்றேன்.
ரொம்ப அழகா இன்னைக்கு வந்து சுய கௌரவத்தை எப்படி அதிகப்படுத்தி கொள்ளலாம் என்பதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்திருக்கிறீர்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இந்த நிகழ்ச்சியில் சுய கௌரவத்தை எப்படி அதிகரிக்கலாம் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். சுய கௌரவத்தை அதிகப்படுத்த முதல் படியானது சுய அடையாளமே ஆகும். சுய அடையாளத்தை தெரிந்து கொள்வதன் மூலம் நமது மதிப்பு அதிகரிக்கிறது. மதிப்பு அதிகரிக்கும் பொழுது உள்ளுக்குள் திருப்தி வருகிறது. சுய திருப்தி சுய தகுதியை அதிகரிக்கிறது. சுய தகுதி அதிகரிப்பதன் மூலம் உள்ளுக்குள் சுய மரியாதை அதிகரிக்கிறது. இதுவே நாம் பொறுப்பேற்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. நம் உள்ளுக்குள் தைரியமும் சுய நம்பிக்கையும் அதிகரிக்கிறது. இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.